தற்போதைய நிலையில் மட்டக்களப்பில் காணப்படுகின்ற பல்வேறுபட்ட பிரச்சினைகள் பற்றி மக்கள் பேசிக் கொள்ளுகின்றார்கள். பாராளுமன்ற உறுப்பினர்கள் என்ற வகையில் எங்களையும் மக்கள் அழைத்து அந்த விடயங்களை கூறிக்கொண்டிருக்கின்றார்கள். அந்த வகையில் பொலனறுவை மாவட்டத்தில் இருக்கின்ற பிக்குமார்கள், மதகுருமார்கள் வந்து இந்த நெடிய கல் மலையில் தங்களுடைய பௌத்த வழிபாட்டு தலத்தை அமைக்கின்ற செயல்பாட்டில் ஈடுபட்டுக் கொண்டிருக்கின்றார்கள். குறிப்பாக சொல்லப்போனால் கிழக்கு மாகாணத்தின் ஆளுநராக இருந்த அனுராதா யஹம்பத் அவர்கள் இருக்கின்ற காலத்தில் இந்த வடமுனையில் காணப்படுகின்ற நெடிய கல் மலையில் வடமுனையிலிருந்து 5 கிலோமீட்டர் ஒரு பாதையை வீதி அபிவிருத்தி திணைக்களத்தினூடாக முதலில் செய்தார். அதன் பின்னர் அந்த நெடிய கல்மலை Tamil மக்கள் பிரதேசத்தில் இருந்தும் கூட அது ஒரு வன இலாகாவிற்கு சொந்தமான ஒரு பிரதேசமாக இருக்க வேண்டும். அந்த இடத்தில் ஒரு பௌத்த வழிபாட்டு தலத்தை அமைப்பதற்கான வேலைப்பாடுகளை தொடங்கி இருக்கின்றார். எந்த ஒரு சிங்கள பௌத்த குடிமகனும் வாழாத ஒரு இடத்தில் நெடிய கல்மலையில் 15 கிலோமீட்டருக்கு அப்பால் இருந்து வந்து பௌத்த துறவிகள் அந்த இடத்தில் பௌத்த வழிபாட்டு தலங்களை அமைத்துக் கொண்டிருக்கின்றார்கள். அதாவது வன வள திணைக்களத்திற்கு சொந்தமாக இருக்கின்ற அந்த பிரதேசத்தின் பகுதியை அந்த வனவள திணைக்களம் என்ன செய்திருக்கின்றது என்றால் இந்த பௌத்த வழிபாட்டு தலத்தை அமைப்பதற்காக அனுமதியை கொடுத்திருக்கின்றார்கள். இப்போது அது சர்வசாதாரணமாக அந்த வழிபாட்டு தலம் அமைக்கப்பட்டுக் கொண்டிருக்கின்றது. இந்த வழிபாட்டு தலம் அமைக்கப்படுமாக இருந்தால் அடுத்த ஒரு பிரச்சனை வரப்போகின்றது. அந்த வழிபாட்டு தலம் அமைக்கப்படுகின்ற போது அங்கு பௌத்த துறவிகள் வந்து செல்ல வேண்டிய தேவை இருக்கின்றபடியால் அவர்கள் தங்குவதற்கான விடுதிகள் எல்லாம் அமைக்கப்படும். அதன் பின்னர் அவர்களுக்கு பராமரிப்புகளை செய்வதற்காக சிங்கள பௌத்த மக்களை குடியேற்ற வேண்டிய ஒரு நிலைமை ஏற்படும். அப்படி பார்க்க போனால் கிழக்கு மாகாணத்தை எவ்வாறு திட்டமிட்டு Tamil மக்களிடம் இருந்து ஆக்கிரமிப்பதற்கான ஒரு செயல்பாடாகத்தான் இந்த செயல்பாடு பார்க்கப்படுகின்றது. ஆகவே இந்த ஜனாதிபதியிடமும் தேசிய மக்கள் சக்தி அரசாங்கத்திடமும் அதன் ஆளுங்கட்சி உறுப்பினர்களிடம் நாங்கள் சொல்லுகின்ற விடயம் என்னவென்றால், குறிப்பிட்ட மக்கள் வாழாத இடங்களில் இப்படியான வழிபாட்டு தலங்களை அமைப்பதன் மூலமாக நல்லிணக்கம் அல்லது ஒரு சமரசமாக வாழுகின்ற சூழ்நிலை குழப்பப்படும். குறிப்பாக நெடிய கல்மலையில் அமைத்துக் கொண்டிருக்கின்ற பௌத்தர்கள் இல்லாத இடத்தில் அமைத்துக் கொண்டிருக்கின்ற அந்த வழிபாட்டு தலம் உண்மையில் நிறுத்தப்பட வேண்டும். நிறுத்தப்படாது விட்டால் இது ஒரு நல்லிணக்க அல்லது ஒரு மகிழ்ச்சியாக வாழுகின்ற ஒரு சூழலை குழப்பக்கூடியதாக இருக்கும் என்பதை அரசாங்கத்திற்கு ஒரு செய்தியாக அனுப்பிக்கொள்ள விரும்புகின்றேன். நாங்கள் எந்த மதத்திற்கோ எந்த இனத்திற்கோ எந்த மொழிக்கோ எதிரானவர்கள் அல்ல.